அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த கொஸ்டின் வேர்ட்ஸை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளோடு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வாட், என்ன அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டை வச்சு அஹ், நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாம். இப்போ நீ உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படிங்கிறத அந்தா ஏஷ் அகில் ஹோப் அப்படின்னு சொல்லுவோம். அந்தானா உனக்கு, ஏஷ்னா என்ன, அக்கில்னா அக்கில்னா சாப்பாடு, ஹோப்னா பிடிக்கும் அப்படின்ட்டு. இப்போ இனி உன் பேர் என்ன அப்படின்னா ஏஷ் இஷ்மா இந்தா அப்படின்னு அர்த்தம். ஏஷ்னா என்ன, இஷ்மானா பேர், இந்தானா உன்னுடைய அப்படின்னு அர்த்தம். இனி ஏஷ் சவி இந்தா, நீ என்ன பண்ணுற அப்படின்னு வரும். இனி நீ என்ன வேலை பண்ணுற அப்படின்னு கேட்குறது ஏஷ் ரவி சுகுலிந்தா அப்படின்னு வரும். இனி அஹ், நீ நேற்று இரவு என்ன சாப்பிட்ட அப்படிங்கிறத அந்தா அம்ஸ் பில்லேல் ஏஷ் அகில் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து எல்லாமே என்ன அப்படிங்கிறத கொஸ்டின், நீ என்ன பண்ணுற, என்ன சாப்பிட்ட அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு மட்டும்தான் கொஸ்டினாக வர மாதிரி இருக்கும். இப்போ அந்தா, அந்தானா நீ, அம்சுனா நேத்து, பில்லேல்னா இரவு, என்ன சாப்பிட்ட அப்படின்னா ஏஷ் ஏஷ் அகில் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இனி இதுக்கு வந்து எப்படி நம்ம திரும்ப ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஏஷ் ஏஷ் அகில் ஹோப் அப்படின்னா அன ஜாதா பீஸா ஹோப் அப்படின்னா எனக்கு பீஸா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அடுத்து வந்து உன் பேர் என்ன, ஏஸ் இஸ்மா இந்தா அப்படின்னா உன் பேர் என்ன, அதுக்கு வந்து அன இஸ்மா ராஜா, என் பேர் வந்து ராஜா அப்படின்னு சொல்லணும். இனி ஏஸ் சவி இந்தா, நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறதுக்கு வந்து நான் இப்போ சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து அன அல்ஹின் அன ரோ அக்கில், நான் இப்போ சாப்பிட, அல்ஹின்னா இப்போ, அன ரோ அக்கில் நான் இப்போ சாப்பிட போகிறேன். அனனா நான், ரோனா போகிறது, அக்கில்னா சாப்பிட்றது. எனி ஏஸ் is ace முஷ்கிலாந்தா அப்படிங்க, ஏஸ் முஷ்கிலாந்தா அப்படின்னா ஏஷ் முஷ்கில அப்படிமா, ஏஷ் முஷ்கிலனா என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து எனி அதுக்கு வந்து என் வீட்டில் தண்ணி வரல அப்படிங்கிறத ஆனால் அல்பேத் மாஃபி ஈஜி மோயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட என்னுடைய அடுத்து அல்பேத்னா என்னோட வீட்டில், மாஃபி ஈஜி மோயானா ஈஜினா வருது வரது அப்படின்னு சொல்றது அர்த்தம். மாஃபினா இல்லை வரலை அப்படின்னு அர்த்தம். மோயானா தண்ணி. இப்போ என்னோட வீட்டில் தண்ணி வரல அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அன அல்பேத் மாஃபி ஈஜி மோயா அப்படின்னு சொல்லுவோம். Thank you friends.